வணக்கம். சென்னையில் நடந்த ஒரு புத்தக திருவிழா பற்றிய முக்கியமான தொகுப்பு. Chennai International Book Fair 2025, பன்னாட்டு புத்தக திருவிழா 2025 சென்னையில் 16 to 18 ஜனவரி 2025 நடந்தது. உலக இலக்கியங்களை தமிழுக்கும் தமிழ் இலக்கியங்களை உலகுக்கும் எடுத்துச் செல்லும் ஒரு நிகழ்வாக இது அமைந்தது. இது பொதுமக்களுக்கான புத்தக கண்காட்சி இல்லை. எழுத்தாளர்கள், பதிப்பகத்தார், மொழிபெயர்ப்பாளர்கள் என்று இந்தியா மற்றும் உலக அளவில் இருந்து நிறைய பேர் அழைப்பின் பேரில் இங்கே வந்து கலந்து பேசி பதிப்புரிமை, எழுத்து காப்புரிமை, காப்பிரைட் பற்றி பேசி அந்த உரிமைகளை பெற இது ஒரு மேடையாக, பிளாட்ஃபார்ம் அமைந்தது. இதில் மூன்று மொழிபெயர்ப்பாளர்கள் கலந்துரையாடிய ஒரு நிகழ்வை 18 ஜனவரி 2025 அன்று நான் கலந்து கொண்டு தொகுத்த தொகுப்பு இதோ உங்களுக்காக YouTube channel Flower Valley Dr K வல்லியப்பனின் இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
சார், உங்களோட ஆரம்பிக்கிறேன் முதல்ல. நீங்கள் பல வருஷங்களாக டிரான்ஸ்லேஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட எல்லா டிரான்ஸ்லேஷன்ஸ்லையும் ரொம்ப முக்கியமான சில ஒர்க்ஸ் என்னங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் என்னுடைய முதல் மொழிபெயர்ப்பு 44 வருஷத்துக்கு முன்னால் பண்ணது, 1980இல். அது ஆல்பர்ட் கேமியோட அவுட் சைடருங்கிற புக் நேரடியாக பிரெஞ்சிலிருந்து தமிழுக்கு பண்ண புக்கு. அது நான் ஒரு முக்கியமான புக்காக நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமான புக்காக நினைக்கிறது ஒரு காரணம் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது மொழிபெயர்ப்பு எந்த மொழிபெயர்ப்புமே என்னை பொறுத்தவரை வேற்று மொழியிலிருந்து தாய்மொழிக்கு செய்தாலும் தாய்மொழியிலிருந்து வேற்று மொழிக்கு செய்தாலும் உள்வாங்கிக் கொள்ளும் மொழியை அது வளப்படுத்துகிறது. Receiver language benefits a lot by that. அது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இது லிட்ரரி டிரான்ஸ்லேஷனை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மற்றெல்லாம் இன்ஃபர்மேஷன் லெவலில் போகலாம். பட் லிட்ரரி டிரான்ஸ்லேஷனில் மொழி, நயம், style, expression, so many things go there. So இது அத்தனையும் benefit also goes to the receiver language. அது ஒரு முக்கியம். இப்போ அந்த அந்நியனோட அவுட் சைடர், ஆல்பர்ட் கேமியோட அவுட் சைடர் உலக அளவில் மிகவும் பிரசித்தியான ஒரு நாவல். ஆனால் இது அது 1944 எழுதப்பட்ட நாவல். அப்போயே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லாம் வந்திருக்கு. நான் முதல் முறையாக தமிழில் பண்ணது 80இல்.
அப்போ வந்து அந்த தமிழ் மொழிபெயர்ப்பு வெளிவந்த உடனே அதை படித்து விட்டு அன்றைய காலகட்டத்தில் பெரிய பெரிய தமிழ் எழுத்தாளர்களாக இருந்தார்கள். அசோகமித்திரன், சுந்தர ராமசாமி, அதுக்கப்புறம் வந்து பிரபஞ்சன், இது மாதிரி சில பேர் எனக்கு நண்பர்கள் கூட. அவங்களாம் என்ன பண்ணாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி, அசோகமித்திரன் ஃபோன் பண்ணி சொன்னார். அவர் வந்து இங்கிலீஷில் ரொம்ப சரளமாக பேசுவார், இங்கிலீஷ் நல்லா தெரியும் அவருக்கு. அவர் சொன்னார், நான் இந்த அவுட் சைடர் வந்து இங்கிலீஷில் இது வரைக்கும் 5 தடவை படிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப ஃபேவரட் நாவல், இருந்தாலும் இதை நான் தமிழில் படித்தோன்னே அது எனக்கு நெருங்கி வந்துருச்சு அப்படின்னாரு. இந்த நெருங்கிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம தாய்மொழியில் படிக்கும்போது ஒரு வேற்று கருத்துக்கள், வேற்று கோட்பாடுகள், வேற்று வாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் நமக்கு நெருங்கி வந்த உடனே நமது மொழியினுடைய இன்னொரு பரிமாணம் நமக்கு கிடைக்கிறது. Tamil is a very vibrant language. ஆனால் திருப்பி திருப்பி எல்லாரும் ஒரே மாதிரி எழுதிட்டு இருந்தாங்கன்னா அந்த லாங்குவேஜ் வளர முடியாது. அதுக்கு இது மாதிரி அப்பப்போ கொஞ்சம் புது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படும். அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடி அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு 2000 கிபி 2000ல் ஜாக் பிரவேர்னு ஒரு முக்கியமான கவிஞர், அவருடைய கவிதைகள் தொகுப்பு ஒன்று சொற்கள்னு போட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது இன்னொரு முக்கியமான மொழிபெயர்ப்பு. நான் பண்ணதில் எனக்கு முக்கியமான மொழிபெயர்ப்பு சிலது இருந்திருக்கு, இன்னும் கடினமான மொழிபெயர்ப்பாக இருந்திருக்கு. இவருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லும்போது முக்கியமானு பார்க்கும்போது நம்ம தமிழ் சூழலில் அதை ரிசீவ் பண்ணுறவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லலாம். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொற்கள் வந்த உடனே நிறைய கவிஞர்கள், முதல்ல ஞானக்கூத்தன் மாதிரி ஒரு சீனியர் கவிஞர்லேருந்து ஆரம்பித்து நிறையா பேர் வந்து என்னோட தொடர்பு கொண்டு எனக்கு பேசி அதை பற்றியெல்லாம் சொன்னாங்க. இது சேலத்து பக்கத்தில் தருமபுரி பக்கத்தில் ஒரு சின்ன வில்லேஜில் வந்து அங்கே இருக்கிற இளம் தமிழ் கவிஞர்கள்லாம் சேர்ந்து அவங்க பிரவேர் சர்க்கிள் அப்படின்னு ஒரு சர்க்கிளே ஒன்று ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு சனிக்கிழமை அவங்க மீட் பண்ணி பிரவேரோட சொற்கள்லேருந்து ஒரு கவிதையை தூக்கி எடுத்து வச்சு அதை வந்து ரொம்ப பேசுகிற ஆரம்பிச்சாங்க. ஸோ அது வந்து அது ஒரு பரிமாணம் கிடையாது. அதுக்கு ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டது. தமிழ் சமூகத்தில் நிறைய பேர் அதை வந்து ரசிக்க ஆரம்பித்தாங்க. அதை பற்றி அஃப்கோர்ஸ் அது இவர் திரு மாறன் இங்கே உட்காந்துருக்கார். அவர் கூட ஒரு தடவை டிவியில் வந்து என்னை சன் டிவிக்காக என்னை நேர்காணல் பண்ணும்போது அந்த கவிதை தொகுப்பை பற்றி தான் குறிப்பாக சொல்லி கேட்டார். குறிப்பாக ஒரு பர்டிகுலர் கவிதை பற்றி சொல்லி கூட கேட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு கவிஞராக இருந்ததுனால இந்த தமிழ் கவிஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் சமூகத்தினுடைய சார்பில் அது எப்படி அழகாக உள்வாங்கிக் கொள்ளப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு சொல்ல தெரிஞ்சது. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டும் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாமே இது மாதிரி சலசலப்பை ஏற்படுத்தணும். இது ஹிஸ்டாரிக்கலாக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. My first translation came in 1980. As you know, in those days translations were not very well received. மோசமான டிரான்ஸ்லேஷன் நிறையா வந்தனாலையும், சில டிரான்ஸ்லேஷன் படிக்கும்போது ரொம்ப பல்ல உடைக்கிற மாதிரி இருந்தனாலையும் ஜனங்க அதை விரும்பி படிக்கலை. சில பேர் டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு புத்தகம்னு சொன்னாலே வாங்காமல் ஓடி போயிடுவாங்க. அது மாதிரியெல்லாம் இருந்தது. ஸோ ஆனால் சில பேர் விஷயம் தெரிஞ்சவங்க வாங்கி இதில் என்னதான் இருக்குது பார்க்கலாமே படிப்பாங்க. சிலது தேறின வரைக்கும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக இருக்கிறவங்க. அப்போ வந்து அப்புறம் அசோக் மித்ரன் சொன்னார், இது முதல்ல ஒரு 4-5 வருஷத்தில் வந்து ரொம்ப கம்மி பேர் தான் குறைச்சலான ஆளுங்க தான் படிப்பாங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சமூகத்தில் உள்ளே போய் அது சில மாற்றங்களை ஏற்படுத்தும், சில தாக்கங்களை ஏற்படுத்தும், சில விளைவுகளை ஏற்படுத்தும். அதனுடைய எதுதான் எதிரொலியும் உங்களுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் தான் கிடைக்கும். அதுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது இதுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா முக்கியமான விஷயங்கள், ஆழமான விஷயங்கள் எல்லாமே வந்து முதல்ல ஒரு மைனாரிட்டி கிட்ட தான் ஆரம்பிக்கும். அதனால் படிக்கிறவங்க கம்மியாக இருக்காங்க, எண்ணிக்கையை பார்த்து பயப்படாதீங்க, கொஞ்ச நாள் தெரியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் கழிச்சு, 25 வருஷம் கழிச்சு அதிகமாக பேசப்பட்ட விஷயமா இருந்தது. 2002 வந்து எனக்கு முதல் ஷெவாலியர் அவார்டு கொடுத்த போது அலையன்ஸ் ஃப்ரான்சைஸில் அப்போ வந்தவங்க எல்லாரும் இதை பற்றி தான் பேசினாங்க. அதனால ஒரு தமிழ் தாக்கத்தை ஏற்படுத்துது.
அப்போ டிரான்ஸ்லேட்டருக்கு ரொம்ப பொறுமை வேணும்.
பொறுமை வேணும், பப்ளிஷருக்கு அந்த பொறுமை வேணும்.
கட்டாயமா பொறுமை வேணும். நீங்கள் சொல்லுங்கள். ரீடர்ஸ்க்கும்.
வணக்கம். நான் மொழிபெயர்க்க தேர்ந்தெடுக்கிறது எப்பவுமே கான்டெம்பரரி ஒர்க்ஸ் தான். நான் கிளாசிக்ஸை பெரும்பாலும் நான் தேர்ந்தெடுக்கல. முக்கியமான ஒர்க்குகள் நான் மொழிபெயர்த்ததில் முக்கியமான நூல்கள் அப்படின்னு சொல்லப்போனால் கிளாசிக் ஒர்க் நான் ஒன்று எடுத்திருக்கேன் சமீபத்தில். அதை தான் நான் முதல்ல சொல்லணும். அது எதுன்னா 1920களில் ஆல்டஸ் ஹக்ஸ்லியோட பிரேவ் நியூ வேர்ல்டு. பிரேவ் நியூ வேர்ல்டை அது மட்டும்தான் கான்டெம்பரரி ஒர்க்காக இல்லாமல் பின்னாடி போய் ஒரு கிளாசிக் ஒர்க்காக நான் பண்ணது. அது ஏன் முக்கியமானதுன்னா அந்த நாவல் இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான நாவலாக இருக்குது அப்படின்றது தான் ஒரே காரணம். இந்த காலகட்டத்துக்கு ஏன் தேவையாக இருக்குன்றதுக்கு அந்த பிரேவ் நியூ வேர்ல்டை படித்தவர்களுக்கு தெரியும். அந்த Brave New World in print அநேகமாக அடுத்த மாதம் வெளிவரலாம். சென்னை புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கணும். பப்ளிகேஷனில் அந்த ஒர்க்ஸில் கொஞ்சம் தேங்கி போனதுனால வர முடியல. அப்புறம் அந்த நான் மொழிபெயர்க்க தேர்ந்தெடுக்கிறது எனக்கு பிடிச்ச நாவல் அப்படின்றத நான் தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அது முதல்ல எனக்கு பிடிக்கணுன்றது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன். ஆனால் நம்மளோட தமிழ் சூழலுக்கு தேவைன்றது தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அதன்படி தான் அதுதான் என்னோட முக்கியமான. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நான் வெறும் பிஜி ஓடவுஸை மட்டும் தான் நான் பண்ணிட்டு இருக்க முடியும். நோ, அருந்ததிராயனுடைய godofsmallthings நிச்சயமா முக்கியமான ஒரு நாவல், தமிழுக்கு வந்தாக வேண்டிய நாவல் அப்படின்னு நான் நினைச்சது அது ஒரு நாவல். அப்புறம் ஒரான் பாமுக்கோனுடைய நாவல்கள் நம்மோட கல்ச்சருக்கு ரொம்ப முக்கியமானது, நெருக்கமானது, தேவையானது அப்படின்னு தோன்றது. ஏன்னா ஒரான் பாமுக் ஒரு டர்க்கிஷ் ரைட்டர்ன்றது தெரியும். வெறும் டர்க்கிஷ் ரைட்டர்ன்றது மட்டும் இல்லை, he is based in Istanbul. Istanbul is based in two continents. அது முக்கியமானது. அந்த அவரோட நாவல்ல இருக்கிற அந்த டியூவாலிட்டி இருக்கு இல்லையா, அது it is not a split personality, it is a duality.
வெஸ்டர்ன் கல்ச்சரும் ஈஸ்டர்ன் கல்ச்சருக்கும் இருக்கிற கான்ஃப்ரன்டேஷன், அந்த ஒரு ஹைப்ரிட்னஸ் அந்த ஜனங்க கிட்டேயே இருந்துட்டு இருக்கு. அது அவங்க ஊர்ல இருக்கிற சிக்கல்கள் நம்ம ஊர்ல அது சிக்கல்களாக இல்லாட்டி கூட நம்ம we have to live with both the worlds. அது அந்த விதத்துல ஒரான் பாமுக் நமக்கு ரொம்ப மோர் ரெலவெண்ட் அப்படின்னு தோன்றதுனால நான் ஒரான் பாமுக்கினுடைய நாவல்கள் 3 நாவல்கள், ஒன்று ஒரு ஆட்டோபயோகிராஃபி நான் செலக்ட் பண்ணினது. அதன் பிறகு நான் முக்கியமானதுன்னு நான் நினைச்சது இன்றைய நவீன மனிதனுடைய சிக்கல்கள். நவீன மனிதனுடைய சிக்கல்களை தமிழில் பேசிய முதல் நாவல் ஸ்ரீராம் சார் டிரான்ஸ்லேட் பண்ணின அந்நியன் தான். அந்த அந்நியன் நாவல் தமிழ்ல வாசகர்களை மட்டுமல்லாமல் எழுத்தாளர்களையே திசை மாற்றியது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஒர்க்ஸில் அவர் குறிப்பிட்ட இந்த ரெண்டு, ஒரு நாவலும் ஒரு கவிதை தொகுப்பும் தமிழ் இலக்கியத்தினுடைய முகத்தையே மாற்றியது. அந்நியன் வாசித்ததற்கு பிறகு தமிழ் எழுத்தாளர்களுடைய எழுத்து முறையே மாறியிருக்கு. அதே போல தமிழ் கவிஞர்கள் அதுவரை எழுதிய கவிதைகளுடைய போக்கையே ராக் அவருடைய சொற்கள் மாற்றியிருக்கு. அந்த விதத்தில் அந்த நவீன மனிதனுடைய இன்றைய காலகட்டத்தினுடைய அந்த அடையாளம் தொலைத்தல் அப்படின்றது, அந்த அந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருக்கு இல்லையா, அந்த அடையாள சிக்கல்களை சொல்றதுல மிக முக்கியமான நாவலாக நான் கருதிய டாக் சுல்ஸ்தாத் அப்படின்ற ஒரு நார்வீஜியன் ஆத்தர், அதிகமாக கேள்விப்படாத ஒரு ஆத்தர், அதிகமாக பேசப்படாத ஆத்தர். அந்த நாவலை I just stumbled upon that novel. அது ரொம்ப சின்ன நாவல், 160 பக்கம் தான், ரொம்ப சின்ன நாவல், அதில் டயலாக்ஸே கிடையாது. அந்த 160 பக்க நாவலை ரொம்ப இன்டென்ஸான நாவல் அப்படின்னா எந்த அளவுக்குன்னா, அவன் ரொம்ப இன்ட்ரோவர்ட் அப்படின்றது ரொம்ப அது ஒரு அதை எப்படி சொல்றது, அவன் ஒரு இன்ட்ரோவர்ட், அவன் தன்னோட கதையை சொல்றான் அப்படின்றது ரொம்ப அடங்கின குரலை சொல்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த 160 பக்க நாவலை நான் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு எனக்கு 660 நாள் ஆச்சு. 660 days. நான் அப்போ சர்வீஸில் இருந்தேன். ஒவ்வொரு நாளும் வாரத்தில் 5 நாள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம், ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து தூங்க போகிறதுக்கு அப்புறம் 1 மணி நேரம், சனி ஞாயிறில் ஃபுல் டைம், இப்படியாக வித்தவுட் எனி பிரேக் 660 நாள் நான் டிரான்ஸ்லேட் பண்ணினேன். அந்த நாவல் முழுக்க உள்நோக்கிய உள்முக நாவல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நான் செலக்ட் பண்ண வேண்டிய வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, வேர்ட்ஸ் மட்டும் இல்லை, அந்த சின்டாக்ஸ், அதுக்காக I have to strain every nerve in my system. அது ரொம்ப, அது ஒரு அகனைசிங் அப்படின்னு சொல்ல முடியாது. That is the real challenge of a translator. முக்கியமாக அந்த நாவல் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு இன்னொரு பர்சனலான காரணம் இருக்கு. ஏன் ஒரு ஆஸ் அ டிரான்ஸ்லேட்டர் என்னுடைய உயரம் என்ன அப்படின்றத நானே செக் பண்ணிக்க விரும்புகிறேன்.
அது இந்த நாவலை நான் சரியா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டா I am worth my salt அப்படின்னு தோணுச்சு. எஸ், நான் I have proved myself right. Yes, நான் ஒரு நல்ல டிரான்ஸ்லேட்டர் அப்படின்றது எனக்கே ப்ரூவ் பண்ணின ஒரு நாவல் அந்த நாவல். அது என்னோட பர்சனலான விஷயம். ஆனால் அந்த நாவல் தமிழ் வாசகனுக்கு, இன்றைய நவீன வாசகனுக்கு, அவனுடைய நவீன உலகத்தினுடைய சிக்கலான மன அமைப்புக்கு ரொம்ப ரெலவெண்டா இருக்கிற நாவல்ன்றதுனால அந்த நாவலை நான் செலக்ட் பண்ணினது. அதனால் இந்த நாவல்கள் முக்கியமான நாவல்ன்றது எனக்கு முக்கியமானதாக அல்ல, தமிழ் இலக்கிய உலகத்துக்கும் முக்கியமானது. தமிழ் இலக்கிய உலகத்தினுடைய போக்கை, அது அதுவரை அடைந்திருந்த எல்லையை ஒரு அடியாவது முன்னகர்த்தி வைக்க வேண்டும் என்பதற்காக நான் தேர்ந்தெடுத்த நாவல்கள் நீங்க சொல்லலாம்.
நன்றிங்க சார். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பல நாவல்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க, பல புக்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க. நான் ஒன்று தான் பண்ணியிருக்கேன். தமிழ் தாத்தா உவேசாவோட எஸ்சிஎஸை நானும் ஜஸ்டிஸ் பிரபா ஸ்ரீதரனும் சேர்ந்து இணைஞ்சு பண்ணோம். லாக்டவுனில் வந்து என்ன பண்ணணும்னு தெரியல, அதில் ஒரு நல்ல பயனால வந்தது. அண்ட் மினி மேடம் ரொம்ப எங்களுக்கு ஒரு கைடிங் ஸ்டாராக இருந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதே ஒரு நோக்கம்தான். நான் பல வருஷம் முன்னாடி தஞ்சாவூர் பற்றி ஒரு புக் எழுதினேன். அப்போது ஒருத்தர் சொன்னார், நீ வந்து தஞ்சாவூர் பற்றி புக் எழுதினா என் சரித்திரம் படிக்காமல் அந்த புக் எழுதுறதே வேஸ்ட்டு அப்படின்ட்டாரு. அது நான் ரொம்ப பயந்து போய் எனக்கு உவேசா என் சரித்திரம் என்னதுன்னே தெரில. அந்த லைப்ரரிக்கு போய் ஒரு காப்பி வாங்கிட்டு, அப்போது தமிழ்நாட்டோட அந்த ஒரு 100 வருஷம் 150 வருஷம் முன்னாடி நடைமுறை வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிறது அந்த புக்கு ரொம்ப அழகாக பிரதிபலிச்சுது. அப்போ இது கட்டாயமாக இதை வச்சுட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சப்போ என் சரித்திரம் யாரோ ஏற்கனவே இங்கிலீஷில் போட்டாங்க. அதனால பிரபா மேடம் நானும் திங்க் மினி மேடம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதை வந்து எப்படி எழுதலாம், எந்த எஸ்ஏஸ் சூஸ் பண்ணலாங்கிறதுல என்ன இது நான் பண்ண ஒரு டிரான்ஸ்லேஷன்னாலும் இதுலேருந்து வந்து நான் என்ன கத்துட்டேன்னா, ஒன்று தமிழ் தாத்தாவுக்கோ சங்கம் இலக்கியம் அது எல்லாருக்கும் தெரியும். பட் அவர் அந்த கட்டுரைகளில் வந்து நடைமுறை வாழ்க்கை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. அண்ட் அதுல சில எஸ்ஏஸ்லாம் இன்னைக்கு நான் எழுதுறதெல்லாம் வந்து வரலாற்று சம்மந்தப்பட்டது, குழந்தைகளுக்காக தான் எழுதுறேன். ஒரு ஸ்கூல்ல போய் அந்த கதைகளை வாசிக்கிறப்போ குழந்தைகளுக்கு வந்து தமிழ் தாத்தா மட்டும் பத்தி தெரியாத விட தமிழ் மேல ஒரு ஆர்வம் வரும். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒன்றே செஞ்சாலும் ஏதோ நன்றே செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த புக்ல வந்து ஆஸ் அ ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்லேட்டர் நான் பல விஷயங்கள் வந்து எனக்கு கஷ்டமா இருந்தது. அதை பத்தி நீங்க கொஞ்சம் பேசுங்களேன். ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்றப்போ என்னென்ன கஷ்டங்கள் வருது, அதை எப்படி நீங்க வந்து மீண்டு வெளியில வரீங்கன்னு.
டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது வர கஷ்டங்கள் வந்து ரொம்ப சுலபமாக அணுகக்கூடிய ஒரு முறை ஒன்று இருக்குது. சுலபமாக அணுகக்கூடிய முறை என்னென்னா, உங்களுக்கு அந்த மொழி, இப்போ நான் ஃப்ரெஞ்சில் இதை படித்தோன்னே ஃப்ரெஞ்சில் நான் ஒரு டெக்ஸ்ட்டை படிக்கிறேன். அந்த டெக்ஸ்ட்டை படிக்கும்போது அது எனக்குள்ளே என்ன ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துறதோ அந்த கிளர்ச்சி என்னுடைய மொழிபெயர்ப்பில் வரலன்னா நான் சரியாக பண்ணலைன்னு அர்த்தம்.
வாஸ்தவம். ஏன்னா எந்த ஒரு சொல்லுமே வந்து ஒரு கலாச்சார பின்னணி, ஒரு சரித்திர பின்னணியில் உருவாகக்கூடிய சொல்லாகவும் இருக்கலாம். அது எல்லா ஊருக்கும் சமமாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை. ஸோ அதனால சில ஈக்குவலண்ட் வேர்ட்ஸ் கிடைக்காம போகலாம், அது வேற விஷயம். ஆனால் உங்களுக்கு அந்த சரியான சொல்லு கிடைக்காட்டா கூட நீங்கள் அதுக்கு அந்த ஒரிஜினல் சொல்லியே போட்டு கூட நீங்கள் ஒரு டெக்ஸ்ட், ஒரு ரஃப் டிராஃப்ட் எழுதி பார்த்துட்டு அதை திருப்பி படிச்சீங்கன்னா you will find that your real problem is not vocabulary but syntax. Syntax is a real problem, particularly when you are talking. See, I have done about 500 translations for Hindu, that is journalistic articles from a paper called Le Monde. For Hindu I have done it. That is a translation from French to English. But that's a different cup of tea. It's a journalistic article. You just narrate what is given there. And moreover, it is between two languages which are moreover syntactically similar. So that is not much of a problem. Whereas Tamil French வந்து syntactically they are not similar. இங்க இருக்கிறது எல்லாமே அப்படியே திருப்பி போட்டு வரும். ஒரு சாதாரண ஒரு சின்ன வார்த்தை இருந்தால் கூட, நான் அதை அவனுக்கு கொடுக்கிறேன்னு சொன்னீங்கன்னாங்க கூட, கொடுக்கிறேங்கிற verb, that is the action verb, that comes at the last. Whereas you see here say I give, கொடுக்குறேங்கிறது முன்னாடியே சொல்லிடுறோம். அப்புறமா தான் என்னதை கொடுத்தோம், யாருக்கு கொடுத்தோம், எதுக்காக கொடுத்தோங்கிறதெல்லாம் பின்னால் வரும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சாதாரண லெவலில் வந்து இது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது, அது ஒரு மாதிரி புரிஞ்சு பண்ணிடலாம். ஆனால் இலக்கிய மொழிபெயர்ப்பு சில சமயத்தில் பண்ணும்போது அந்த ஒரிஜினல் இருக்கிற சின்டாக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பர்டிகுலர் எம்ஃபசிஸை கொடுக்கும் அந்த மொழியில். ஸோ நம்ம மொழியில் பண்ணும்போது அந்த எம்ஃபசிஸ் போச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். ஸோ நம்ம மொழியில் அந்த எம்ஃபசிஸ் வரதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்கு தான் you have to do a lot of work, lot of tinkering with that structure. நான் முதல் மொழிபெயர்ப்பில் வந்து அந்த சென்டென்ஸோட ஸ்ட்ரக்சர் சில இதுலலாம் வந்து நான் கேமியோட கதையை சொல்லணுங்கிறதுக்காக மாத்திரம் மொழிபெயர்க்கல. எனக்கு கேமியோட ஸ்டைலை பற்றி ரொம்ப ஒரு ஆர்வமாக படிச்சு, ரொம்ப ஆழமாக படிச்சிருக்கேன், அப்படியே ஊறி போயிருக்கேன் உடம்புல. ஸோ எனக்கு அது வரலன்னா நான் அவருக்கு செய்கிற துரோகம் மாதிரியே நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு சீரீஸ் இது. அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ இதை தமிழில் சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சில சமயத்தில் நாங்கள் வந்து we have to take certain liberties, but within the framework of the grammatical rules of the Tamil language. Tamil language grammatical rules எதையும் அப்செட் பண்ணலை. ஆனால் இது வரைக்கும் செய்யப்படாத சில ஸ்ட்ரக்சர்ஸ், இது வரைக்கும் ஒருத்தர் யூஸ் பண்ணாத சில ஸ்ட்ரக்சரை இது மாதிரி யூஸ் பண்ண முடியுது. ஏன் பண்ண முடியுதுன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் எழுதின சில எழுத்தாளர்களுக்கு அது தோன்றி இருக்காது, இல்லை அவங்க சொல்ல வந்த விஷயத்துக்கு அது அவசியமாக இருந்திருக்காது. அது என்னன்னு எனக்கு காரணம் தெரியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம அந்த மொழியினுடைய ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்திருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அந்த மொழிக்கு வந்து ஒரு துவனின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம வந்து அந்த தொனிங்கிற வார்த்தை வந்து சம்ஸ்கிருத வார்த்தை, அது தமிழில் தொனின்னு அப்படின்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் டோன் அப்படின்னு சொல்கிறோம். நான் இப்போ அண்மையில் வந்து நானும் ரொம்ப நாள் வரைக்கும் தொனின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக நான் வந்து என்ன பண்ணேன், ரெனே தோமான்னு ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் ஸ்காலர், அந்த 20th century middle இருந்த ஒருத்தர், அவருடைய Natya Shastra translation from Sanskrit to French, அதுலேருந்து ஒரு டெக்ஸ்ட் எடுத்து படித்தேன். படிக்கும்போது அதில் வந்து இந்த தொனியை பற்றி பேசியிருக்காங்க. நம்ம பேசுகிற வார்த்தைகள் சொற்களில் இலக்கியத்தில் என்ன மாதிரி சென்டென்ஸ் வரும், அதில் என்ன மாதிரி, அதுக்கு தொனிக்கு அவர் ஃப்ரெஞ்சில் யூஸ் பண்ணிருக்கிற வேர்டு வந்து that's the same word in English also, it is resonance. How does it resonate with you? So that resonance, according to me, is a deeper tone than what you call a tone. So that is very very important. அதனால் பிரச்சனை, மொழிபெயர்ப்பு பிரச்சனை வந்து இதுதான். பிரச்சனைங்கிறது வந்து வார்த்தைகள் பிரச்சனை கிடையாது. வார்த்தைகள் நம்ம அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கண்டுபிடிச்சிடலாம். சில சமயத்தில் அது அந்த மொழிக்கே உரித்தான ஒரு சொல்லாக இருந்ததுன்னா கூட அதை நம்ம இன்வெர்டட் கமால போட்டு சின்ன ஃபுட் நோட் கொடுக்கலாம். பட் நிறையா ஃபுட் நோட் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. மொழிபெயர்ப்புக்கு ஃபுட் நோட் வந்து படிப்பினுடைய வேகத்தை தடை செய்யும், அது பண்ணக்கூடாது. கூடுமான வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணணும். சில சமயத்தில் டெக்ஸ்ட்டுக்குள்ளேயே அதை அகாமடேட் பண்ணலாம். You can give a paraphrase construction, அது மாதிரியும் பண்ண முடியும். இப்போது இந்த மாதிரி சொல்யூஷன் தான் இருக்குது, அந்த மாதிரி சொல்யூஷன் தான் இருக்குதுன்னு திட்டவட்டமாக ஒரு ரூல் நம்ம சொல்ல முடியாது. நான் இது வரைக்கும் வந்து இந்தியாவில் வந்து பெங்களூரில், ஹைதராபாத்தில், டெல்லியில், அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸில் பாரிஸில் 2-3, அதுக்கப்புறம் சதர்ன் ஃப்ரான்ஸில் 1, நிறைய இடங்கள்ல வந்து டிரான்ஸ்லேஷன் ஒர்க் ஷாப்லாம் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அங்கெல்லாம் வந்து அவங்க எல்லாரும் என்னெல்லாமோ சொல்லுவாங்க, சில சில டிரான்ஸ்லேஷன் ரூல்ஸ்லாம் சொல்லுவாங்க. கடைசியில் நான் கூட்டி கழித்து யோசித்து பார்த்தா எந்த டிரான்ஸ்லேஷன் ரூலுக்குமே நான் கட்டுப்பட்டு வரல. ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பிரச்சனை தனி. இலக்கியம்ங்கிறது தான் ஒரு நல்ல இலக்கியம். ஒவ்வொரு இலக்கியமும் ஒரு தனி புதுசாக வந்த ஒரு உயிர், புதுசாக வந்த ஒரு புதுசாக முளைச்ச ஒரு இது. அதுக்கு இதுக்கு முன்னால் இருக்கிற முன்னோடியை பார்த்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம உணரணும், நம்ம உணரணும். இதுதான். அதாவது ஒரு சமயத்தில் என்ன ஆகிடுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நான் மொழிபெயர்க்கக்கூடிய அந்த மொழியினுடைய அந்த டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம ஐக்கியமானதான் அதை நம்ம மொழி கொண்டு வர முடியும். அதான் பிரச்சனை.
மொழிபெயர்ப்பில் வருகிற சிக்கல்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சார் சொன்னது அதே தான் நானும் ரிப்பீட் பண்ணணும். நான் மொழிபெயர்க்கிற அவர் சார் பெரும்பாலும் ஃப்ரெஞ்சிலேருந்தே பண்ணிட்டு இருக்கார். நான் இட்டலி, ஸ்வீடன், யூரோப் அப்படின்னு உலகம் முழுக்க போயிட்டுருக்கிறப்போ பல விஷயங்கள் அதில் இருக்கிற கண்டென்ட் பல இது எனக்கு புரியாமல் இருக்கும். இப்போ இருக்கிற நவீன இணைய உலகத்தில் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறலாம். கொஞ்சம் பின்னாடி போய் இப்போ நான் ஷகி பெயின் அப்படின்ட்டு 2021 புக்கர் ப்ரைஸ் வாங்கின அந்த ஒரு ஸ்காட்டிஷ் நாவலை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அதில் இருக்கிற பல விஷயங்கள் எனக்கு இன்டர்நெட்லேயே கூட தெரியல. என்னன்னா, வீட்டில் நம்ம எலக்ட்ரிசிட்டி இபி வச்சிருக்கிற மீட்டர் இருக்கு இல்லையா, அது போல அந்த மீட்டர்ல ஒரு உண்டி வச்சிருக்காங்க. அதுல காயின் போடணும். அதுல அந்த ரீடிங் படி பணம் கட்டுறது நம்ம கிட்ட இருக்கு. அங்க இருக்கிற அந்த காயின் போட்டா அது ரீசார்ஜ் பண்ற மாதிரி. அதுல இருக்கிற வேல்யூ தீர்ந்துருச்சுன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த உண்டிய அந்த இவங்கெல்லாம் அந்த கீழே இருக்கலாம் அந்த நைஸா உடைச்சு அந்த காயினெல்லாம் எடுத்து மறுபடியும் போடுறாங்க. பாத்ரூம்ல ஹாட் வாட்டர் சப்ளைக்கே காயின் போடணும். இதெல்லாம் 80ஸ்ல ஸ்காட்லாண்ட்ல இருந்த ஒரு விஷயம். இது அந்த நாவல்ல வருது. அந்த நாவல் போஸ்ட் தாட்சரிசம், தாட்சர் காலத்துல நடந்த நாவல்கள் அது. அதுக்கு ஈஸியா உங்களால இன்டர்நெட்ல தெரியும் தெரியாது. இதெல்லாம் கொஞ்சம் முனைந்தால் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிடும். என்னுடைய சிரமம் அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்களை தேடுவதில் அல்ல. அது கொஞ்சம் கஷ்டப்பட்டா எல்லாருக்குமே கிடைச்சிரும். என்னுடைய சிக்கல்கள்லாம் வேற மாதிரியான சிக்கல்கள், மொழி சார்ந்த சிக்கல்கள், வாக்கிய அமைப்பு, சின்டாக்ஸ், இந்த சிக்கல்கள் தமிழ்ல எந்த மொழியிலிருந்து வந்தாலும் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயமா பட்டதில்லை. என்னுடைய சிக்கல்கள் வேற மாதிரியான சிக்கல்கள். இப்போ உதாரணத்துக்கு அருந்ததிராயோட godofsmallthings, அந்த நாவல் பத்தி தெரியும். ரெண்டு சின்ன பசங்களுடைய ஸ்டோரி, சேட் ஸ்டோரி. அந்த பசங்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப அந்த வயசுல அவங்க அனுபவிக்க கூடாத அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிற ஸ்டோரி. ஆனால் அந்த குழந்தைகள் ரொம்ப புத்திசாலியான, ரொம்ப சைல்டிஷ், நிறைய குறும்புத்தனங்களோட இருக்கிற அந்த நாவலே அந்த அவங்களுடைய இன்னசென்ஸ் சிதைகிறது தான் அந்த நாவலுடைய அடிப்படை. அவர்களுடைய இன்னசென்ஸ்ல அவங்க விளையாட்டா செய்கிற குறும்பு விஷயங்கள் எல்லாமே குரூரமான பெரியவர்களுடைய உலகத்தால் நசுக்கப்படுகின்றன. அதுதான் இந்த விஷயம். அதுல பேபி கொச்சம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த பசங்க விளையாடுறப்போ அவன் வாயில பபிள் விடுறப்போ ஸ்டாப் it. அது எப்படின்னா அவங்க அருந்ததிராய் எழுதுறது ஸ்டாப், STOPPPPPIT, stop it. உடனே எஸ்தா ஸ்டாப் இட்டட் அப்படின்னு எழுதுவாங்க. இது நீங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க? எனக்கு சரின்னு பட்டது என்னவென்றால், நான் ஸ்டாப் இட்டை நிறுத்து அப்படின்னு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றது ரொம்ப சுலபம், யார் வேணா பண்ணிடலாம். I didn't do that. நான் ஸ்டாப் இப் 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 ஸ்டாப் it என்றாள் பேபி கொச்சம்மா. அடுத்த லைன் ரொம்ப முக்கியம், எஸ்தா ஸ்டாப் இட்டினான். ஸ்டாப் இட்டட்ன்றதை நீங்க ஸ்டாப் இட்டினான்னு தான் நீங்க சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் it is the gut feeling. இது தமிழ் கிராமருக்கு ஒத்து வரலன்னா அருந்ததிராயே இங்கிலீஷ் கிராமர் படி எழுதலையே.
அந்த தியேட்டர்ல the red sign said exit, Estha exited. சிவப்பு விளக்கு எக்ஸிட் என்றது, எஸ்தா எக்ஸிட்டினான். நீங்க இதை போல நீங்க அந்த வார்த்தைகளை ஆங்கிலத்தோடு சேர்த்து யூஸ் பண்ணிக்கிறதுன்றது அந்த நாவலுக்கு சரி. எக்ஸிட் என்பதற்கோ ஸ்டாப் it என்பதற்கோ தமிழ்ல சொல் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த வீடு இங்க வீட்லயே இங்கிலீஷ் பேசுற ஒரு ஃபேமிலி, அவர்களுடைய ஆங்கிலம் ஒன்றும் தமிழ் வாசகர்களுக்கு புரியாத ஒன்றும் கிடையாது. ஸ்டாப் it exit ஒன்றும் தெரியாதல்ல. You have to transport the feeling with the same kind of spirit. Orhan Pamuk எனக்கு இந்த விதத்துல ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. எப்படின்னா, பாமுக் அவருடைய ரஷ்யன் டிரான்ஸ்லேட்டர், ஒரான் பாமுக்கு டர்க்கிஷ் ரைட்டராக இருந்தாலும் அவருக்கு டர்க்கிஷ் தவிர வேற சில லாங்குவேஜஸ் தெரியும். இங்கிலீஷ் நல்லா தெரியும், ரஷ்யன் தெரியும், ஜெர்மன் தெரியும். அதனால் அவருடைய நாவல்களுடைய இந்த மூன்று டிரான்ஸ்லேஷனை அவரே தான் செக் பண்ணுவார். German translation, Russian translation, English translation அவரே தான் செக் பண்ணுவார். அதுல இந்த ரஷ்யன் டிரான்ஸ்லேட்டரோட மேனுஸ்கிரிப்ட்ல மார்ஜின்ல பல இடங்கள்ல ரவுண்ட் பண்ணி அவர் கரெக்ஷன் எழுதுறார். ஒரு கட்டத்துல அவர் எழுதுறார், don't translate what I write, translate what I mean. அது எனக்கு பல்பு எரிஞ்ச மாதிரி இருந்தது. That's it. அதுதான் அந்த விதத்துல பார்க்கும்போது என்னுடைய கஷ்டங்கள்ன்றது இதோட மட்டும் இல்லை. அருந்ததிராய்.